யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய் குருராயா. எல்லாம் வல்ல யோகிராம் சுரத்குமாரோட கருணையினால் இன்றைக்கி யோகிராம் சுரத்குமார் பஜனாசிரமம் சிவகாசி இன்றைக்கி குருநாதரோட முரளிதர சுவாமிஜியுடைய அற்புதமான ஒரு கிருபையினால் இங்கே ஒரு கோயில் அமைஞ்சு இன்றைக்கி வரைக்கும் சத்சங்கம் நாமம் எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. நமக்கெல்லாம் பகவான் வந்து நிறைய பகவான் பேசினதே இல்லை இல்லையா? பகவான் வந்து ஒரு அற்புதமான சிரிப்பு தான் பகவான்கிட்ட எப்பயுமே பார்க்குறோம். பகவான் வந்து சொல்லாமல் சொல்கிறார், எந்த கஷ்டத்துலனாலும் சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கஷ்டம் எல்லாம் போயிடும் அப்படிங்கிறத பகவான் வந்து சிம்பாலிக்காக சொல்கிற விதமாக தான் எப்பயுமே பகவான் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு தோற்றத்தை நம்ம பார்க்கலாம். பகவான் வந்து ரொம்ப பேசலைனாலும் சில பொன்மொழிகள் நமக்காக விட்டுட்டு போயிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இறைவன் வந்து பூர்ணமானவன். அதை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறார் அப்படின்னா, பகவான் is perfect, my father is perfect அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெர்ஃபெக்ட் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பூர்ணத்துவம் உடையவன், பூர்ணமானவன், அவன் செய்கிற காரியங்கள் எல்லாம் சரியானது, அதில் தவறு எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறதான் அதோட அர்த்தம். எப்படி இதை பார்க்குறோம் அப்படின்னா, பகவான் அதுக்கே சொல்கிறார், whatever happens is perfect, whatever happened is perfect, whatever is going to be happened is perfect. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எது நடக்குதோ அது நமக்கு நல்லது தான், எது நடக்கவிருக்கிறதோ அதுவும் நல்லதுதான், எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதுவும் நல்லதுதான். கீதை சொன்ன விஷயத்தை தான் பகவான் நமக்கு சொல்கிறார். கீதையில் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொன்னாரோ அதை தான் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இறைவனுக்கும் குருவுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. நம்ம வந்து குருவை வந்து மனிதனாக பார்க்காம எப்போ தெய்வத்தை பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்குதோ அப்போ வந்து குருவுடைய அருள் நமக்கு புரியுது. அப்போ குரு எப்படி கிடைப்பார் அப்படின்னு ஒரு கேள்வியும் நமக்கு வரும். தெய்வத்தை சதா வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். எனக்கு ஏதாவது வழிகாட்டு, எனக்கு ஏதாவது வழிகாட்டு, நான் எப்போ கரையேற போகிறேன், இப்படியே என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிட போதா, உன் அருள் எனக்கு எப்போ கிடைக்க போகுது, எப்போ நீ கருணை காட்டுவேன்னு கேட்டுக்கிட்டே இருக்கணுமா. கண்ணீர் மல்க கேட்டுக்கிட்டே இருக்கும்போது குரு என்ன தெய்வம் என்ன பண்ணுறார், குரு அனுப்புகிறார் அப்படிங்கிறதான் நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்க பெரிய உண்மை. தெய்வம் வந்து தானாக கையை கொடுத்து தூக்காமல் குரு மூலியமாக நம்மளை வந்து கடாட்சம் பண்ணுறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ தெய்வத்தை வழிபட பட பட குரு நமக்கு கிடைக்கிறார். அப்போ அப்படி கிடைக்கிற குரு என்ன பண்ணுறார், நம்மளோட மனசை தெளிவாக்குறார். எப்படி தெளிவாக்குறார் அப்படின்னா, துன்பம் நிறைந்தது தான் வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறோம். வாழ்க்கைனால கஷ்டங்கள் இருக்கும்.
இன்பம் துன்பமும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு உண்டு. இனிப்பு துவர்ப்பு, இரவு பகல் எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்கிற மாதிரி சுகம் துக்கம் அப்படின்னு ரெண்டு உண்டு இல்லையா? துக்கத்தை ஒரு அளவுகோல் போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கமே தவிர சுகத்தை நம்ம கவுண்ட் வைக்கிறதே கிடையாது. கவுண்ட் your blessings அப்படின்னு இங்கிலீஷில் ஒரு பழமொழி உண்டு. கவுண்ட் your பிளெஸ்ஸிங்ஸ்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, பகவான் உனக்கு கொடுத்துருக்க கருணையை நீ எண்ணிப்பார் அப்படின்னு ஒரு அர்த்தம். நம்ம என்றைக்காவது அதுக்கு ஒரு கவுண்ட் போட்டிருக்கோமா? சாமி நீங்கள் காலையில் சூரியனை ஒழுங்காக வச்சுருக்கீங்க, வர வச்சிங்க, உங்கள் கிருபை. சாமி இன்றைக்கி வந்து தண்ணி நல்லபடியாக வந்துருச்சு, அது உங்கள் கிருபை. சாமி நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன்னா அது உங்கள் கிருபை. சாமி என் குழந்தைங்கள்லாம் நல்லா செட்டில் ஆகிட்டாங்க, அது உங்கள் கிருபை. இப்படி ஏதாவது ஒரு பட்டியலை போட்டு சாமிக்கு சாமி உங்கள் கிருபை உங்கள் கிருபைன்னு அவரோட தன்மைக்கு நம்ம என்றைக்காவது ஒரு பெரிய வரைபடம் கொடுத்துருக்கோமா? இல்லை. ஆனால் நம்மளோட துக்கத்தை சொல்லிக்கிட்டே இருக்கோம். சாமி இன்றைக்கி எனக்கு கஷ்டம், சாமி எனக்கு முடியல, சாமி எனக்கு இதை அதான் பாருங்கள், சாமி என் குழந்தைக்கு அது செய்யுது, சாமி எனக்கு ஒரு இது செய்யுதுன்னு இப்படியே என்ன பண்ணுறோம்? குறைகளை பட்டியலை விடுறோமே தவிர சந்தோஷத்துக்கு ஒரு பட்டியலே கொடுக்க மாட்டேங்கிறோம். இதுதான் நம்ம மறந்துடுறோம். இது என்ன மறந்துடுறோம் அப்படின்னா, அவர் கொடுத்துருக்க விஷயம் எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம ஏதோ துக்கம் என்ற கடலில் மிதப்பதாக நாமே நம்மளை நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மையில் அது கிடையாது. துக்கம் வருவதும் இறைவனின் அருளாலே அப்படிங்கிறாங்க. அப்போ துக்கம் வர்றதுக்கும் காரணம் அவர்தானா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதுக்கு அழகாக பகவானோட பக்தர்கள் சில பேர் வந்து பகவானை பார்க்குறதுக்கு ஒரு நாள் காரில் போயிட்டுருக்காங்க. ஆசிரமத்தை நோக்கி, திருவண்ணாமலை ஆசிரமத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. அப்போ அந்த கார் வந்து ஒரு இடத்துல வந்து நின்றுது. அப்போ பக்தர்கள்லாம் உடனே சரி நாம யோகிராம் சுரத்குமார் நாம சொல்லுவோம், கார் உடனே ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட, பகவான் மேலே இருக்க நம்பிக்கையில் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லி அடுத்த செகண்ட் கார் ஸ்டார்ட் ஆயிடுது. ஸ்டார்ட் ஆனோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆசிரமத்துக்கு வர்றாங்க. இதை பகவான்கிட்ட சொல்லணும் அப்படின்னு வர்றாங்க. ஏன்னா பகவானுக்கு தெரியாத விஷயமே கிடையாது இல்லையா? அப்போ சாமிகிட்ட சொல்லலாம் அப்படின்னு வர்றாங்க. வரும்போது பார்த்திங்கன்னா சாமி பார்த்தோன்னே எல்லாரையும் பார்த்தோன்னே நல்லா ஒரு ஸ்மைல் பண்ணுறார். பண்ணோன்னே பகவான்கிட்ட சொல்கிறாங்க பக்தர்கள்லாம், சாமி இன்றைக்கி வந்து வரும்போது கார் நின்றுச்சு ஒரு இடத்துல, அப்போ நாமா சொன்னோன்னே கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னோடனே சாமி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், you know something, என்ன அப்படின்னா காரை நிப்பாட்டினது யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்களாம் சாமி. அப்போ காரை நிப்பாட்டினதும் நான் தான், காரை ஸ்டார்ட் பண்ண வச்சதும் நான் தான், அப்போ ரெண்டும் செய்கிறது நான் தான், இதில் நீ என்ன பண்ணுன அப்படின்னு கேட்டாங்களாம். அது மாதிரி துக்கம் வருவதும் இறைவனின் அருளால். எதுக்காக துக்கத்தை கொடுக்குறார்? உன்னை பக்கத்தில் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு, அதனால தான் துக்கமே வருது. அதில் நீ எப்படி அதுலேருந்து நீ தப்பிக்கிற, நீ எப்படி என்னை நினைக்கிற, எப்படி வந்து என் மேலே நம்பிக்கை கொண்டு வர்ற அப்படிங்கிறத தான் பகவான் பார்க்குறாரே தவிர, இதில் வந்து துக்கம் வந்துருச்சு, எனக்கு மட்டும்தான் கஷ்டம் வருது, நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன், எல்லாரும் சௌக்கியமாக இருக்காங்கன்னா கிடையவே கிடையாது. உலகத்தில் போய் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் அனுபவிக்கிற கஷ்டத்தோட நம்ம எவ்வளவோ சௌக்கியமாக இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். எந்த விதத்தில் நம்ம சௌக்கியமாக இருக்கோம் அப்படின்னு பார்த்தா, நமக்கு வந்து குரு அருள்னால நமக்கு அழகாக ஒரு சத்சங்கம் கிடச்சிருக்கு. நம்மெல்லாம் நாமா சொல்கிறோம், நம்மெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் குருநாதருடைய நிழலில் இருக்கோம் அப்படிங்கிறதே பெரிய பிளெஸ்ஸிங்ஸ். இது எத்தனை பேருக்கு கிடச்சிருக்கு? குருஜி அழகாக முரளிதர சாமிஜி சொல்வார், வெளியில் போய் பார், எத்தனை பேர் கோயில் பக்கம் இங்கிட்டும் அங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் சாலை அடிச்சுக்கிட்டு இருப்பான். ஒருத்தன் கூட கோயிலுக்குள்ளே போய் பகவானை பார்க்கணுன்னு அவனுக்கு எண்ணமே வராது. ஆனால் எத்தனை பேர் கோயிலுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா ஒரு 10 பேர் 20 பேர் தான் இருப்பாங்க. அதுக்காக பகவானுக்கு இவ்வளோ பேர் தானா அப்படின்னா இல்லை, இவ்வளோ பேரும் பகவானோட அந்த அருளுக்கு ஆட்பட்டு பகவான் கூப்பிட்டனால தான் உள்ளே போக முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவார். பகவான் கூப்பிடாமலாம் யாரும் எங்கேயும் போக முடியாது. பகவான் அருள் இருந்தால் தான் பஜனாசிரமமே வர முடியும். பஜனாசிரமம் வரணும்னா அவர் அருள் தேவை அப்படிங்கிறது உண்மையான நிதர்சனமான உண்மை. இன்றைக்கி எத்தனை பேர் இந்த கதவை தாண்டி உள்ளே வந்து பகவானுடைய அந்த திருமுகத்தை பார்க்க முடியுது? எத்தனை பேரால் அதை அவரை பார்த்து அவரை ரசிக்க முடியுது? எத்தனை பேரால் அவர் நாமத்தை கண்டினியூஸாக சொல்ல முடியுது அப்படின்னு பார்த்தா ஒரு சில பேர் தான். அப்போ சில பேருக்கு தான் அந்த அருளா, மற்ற பேருக்கெலாம் கிடைக்காதா அப்படின்னா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எப்படி அப்படின்னா அவர் அருள் பார்வை எல்லார் மேலேயும் பட்டுக்கிட்டே இருக்குது. பகவான் ஒரு வாக்கு கொடுத்துருக்கார், கடைசி ஒரு பக்தன் அவன் நாமா சொல்லி அவனை கரையேற்றும் வரை இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன்னு சொல்லியிருக்கார். அப்போ கடைசி பக்தனை வரைக்கும் கரையேற்றுற பொறுப்பை பகவான் ஏற்றுக்கிட்டு இருக்கார். இதில் ஊடால துக்கம் எங்கே வந்திருக்கு இல்லையா? நம்ம காரியங்களும் நம்ம கடமைகளும் பகவானை நோக்கி இருக்கிறதுல எங்கே இருக்குது துக்கம்? அப்போ நம்ம செய்கிற ஒரு ஒரு காரியம் பகவானுக்கு அர்ப்பணம், பகவானுக்கு அர்ப்பணம், பகவானுக்கு அர்ப்பணம்னு செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா காரியங்களும் நல்லா நடக்கும், அதில் இருக்க கஷ்டங்களும் தெரியாது, அதில் இருக்கிற துக்கங்களும் தெரியவே தெரியாது. அப்போ எல்லாத்தையும் அவனுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் அப்படின்னு எடுத்து செஞ்சால் தான் நமக்கு அந்த கஷ்டங்கள் போகும். இதுக்கு ஒரு நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா, நம்ம நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா, பஜனாசிரமத்தில் ஒரு பெரிய அனுபவமே இப்போ சமீப காலமாக கிடச்சிக்கிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா, இங்கே வேலைக்கு வர்றவங்க யாருமே வர்றதே இல்லை. என்ன அப்படின்னா, ஒரு காரியம் பார்க்கணும், பகவானுக்கு பார்க்கணும்னா இன்றைக்கி ஆட்கள் வர்றதே ரொம்ப ஒரு கஷ்டமான வேலையாக இருக்குது, ஆளே அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறத பகவான்கிட்ட பல கோரிக்கைகளாக நம்ம வைக்கிறோம். ஆனாலுமே அதை ஏன் பகவான் இன்றைக்கி வரைக்கும் இது பண்ணாமல் இருக்காருங்கிறதுக்கு எனக்கே ஒரு பதில் கிடச்சிச்சு. எப்படி அப்படின்னா, நீ வந்து உன் கடமையை கரெக்டாக செஞ்சிட்டே இரு. தக்க சமயத்தில் அது ஆள் யாரோ அவங்க வருவாங்க, செய்வாங்க, பார்ப்பாங்க. அப்போ நீ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா உன் கடமையை நீ செய். இவ்வளோ நாள் நீ பண்ணிடலையா, இப்போ உனக்கு பண்ண சோம்பேறித்தனமா, அதனால தான் ஆளை தேடுறியா அப்படின்னு கேட்குற மாதிரி எனக்கே ஒரு கஷ்டமாயிருச்சு. அதனால் என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம செய்வோம் நம்ம கடமை, பகவானுக்கு நம்ம செய்வோம். நம்ம பகவான் அவருக்கு செய்கிறதுக்கு அவர் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கார். இதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? நம்ம செய்வோம், நம்ம கடமையை பகவானுக்கு செய்வோம். நித்தியம் அவர்கிட்டே பணி செய்வோம். அவருக்கு கைங்கரியம் கிடைக்கிறதே பெரிய புண்ணியம். இன்றைக்கி அந்த மென்டாலிட்டி நமக்கு வர்றதே பெரிய விஷயம். இன்றைக்கி பகவான் கைங்கரியம் பண்ணோம், அவருக்கு பார்த்து பார்த்து பிரசாதம் பண்ணோம், அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்யணும்னு யோசிக்க வைக்கிறதும் அவர் தான், மூச்சு விட வைக்கிறதும் அவர் தான், பேச்சும் அவர் தான், மூச்சும் அவர் தான், நாமமும் அவர் தான்ங்கும்போது எல்லாமா அவராக இருக்கும்போது நமக்கு அந்த துக்கம், வெளி விஷயங்களை பற்றின எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவே ஏற்படாது. அதனால் எல்லாமே அவரே நடத்திக்கிட்டு வர்றதுனால எதுலேயுமே வந்து நமக்கு ஒரு துக்கம்ங்கிறது படிப்படியாக நமக்கு குறையுமே தவிர அதிகரிக்க வாய்ப்பே இல்லை. சில பேருக்கு அதிகரிக்குதே, நான் நிறைய பிரார்த்தனை வைக்கிறேன், என்ன ஆகுது அப்படின்னா அந்த பிரார்த்தனை நிறைவேற மாட்டேங்குது, அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னா உனக்கு ஒரு பொறுமையை கொடுக்குறக்காகத்தான் பகவான் என்ன பண்ணுறார், நீ நாமம் சொல்லியும் சில கஷ்டங்கள் போகலை அப்படின்னா நமக்கு அது ஒரு பொறுமையை கொடுக்குறார். உனக்கு சீக்கிரம் சரியாயிரும், நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற நம்பிக்கையை கொண்டு வா. அந்த நம்பிக்கை என்னைக்கு வருதோ அப்பயே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் விளங்கி போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கையை நமக்கு கொடுக்குறார். அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். பகவானோட அடுத்த பொன்மொழியில் முக்கியமானது நம்ம பார்த்தோம்னா, எது நடந்தாலும் அது கடவுளின் கிருபையாலே நடக்கிறது, அது உனக்கு தேவையானது, அதை ஆசீர்வாதமாக ஏற்றுக்கொள். இது ரொம்ப கஷ்டமான விஷயம். இன்னைக்கு படிச்சிட்டோம் ஈஸியாக, ஆனால் எது நடந்தாலும் எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு வாழ்க்கையில் நம்ம டெய்லி நம்ம பார்த்தோம்னா, காலையில் எந்திரிச்சதுலேருந்து யாராவது நம்மளை வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, குற்றம் சொல்லுவாங்க, குறை சொல்லுவாங்க, நம்மளை கிண்டல் அடிப்பாங்க, கேலி அடிப்பாங்க. இது எல்லாத்தையும் எப்படி அக்செப்ட் பண்ணி எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு எப்படி நம்ம வந்து காரியத்தை தொடரணும் அப்படின்னா அதுலேயும் பகவானோட நாமம் தான் கலந்துருக்கு. பகவானே யோகிராம் சுரத்குமார். யாராவது உங்கள்கிட்ட வந்து கோமா பேசுனாங்கன்னா யோகிராம் சுரத்குமார். யாராவது வந்து உங்களுக்கு துக்கமான செய்தி சொன்னாங்கன்னா யோகிராம் சுரத்குமார். யாராவது உங்களை வந்து ஒரு பழி சொல்ல சொல்கிறாங்கன்னா யோகிராம் சுரத்குமார் அப்படின்னு சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா அந்த ஏற்றுக்கிற தன்மையே பகவான் கொடுக்குறார். குருஜி அழகா முரளிதர சாமிஜி சொல்லுவார், உன்னாலலாம் ஒரு விஷயத்தை கரெக்டாக செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம எப்போ பகவான் கண்ட்ரோலில் இருக்கோமோ பகவான் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து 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 நமக்காக செஞ்சுக்கிட்டே வருவார். அதில் சில விஷயங்கள் ஒரு துக்கம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, ஆஹா இந்த துக்கம் கூட எனக்கு இவ்வளோ கம்மியாக கொடுத்து எனக்கு எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களே, பாதி துக்கத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களே, இவ்வளோண்டா கொடுத்து எனக்கு சின்னதாக கொடுத்து என்னை இந்த விஷயத்தில் கூட நீங்கள் காப்பாற்றி எனக்கு இப்படி வச்சுருக்கீங்களே சாமி, இதுக்கு நான் உங்களுக்கு என்ன கைமாறு பண்ண போகிறேன், உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்வேன், என் கூடயே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட நம்ம நன்றி சொன்னோம்னா அவருடைய கிருபையை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதுவுமே ஃபுல்லாலாம் புரிஞ்சிக்க முடியாது. எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அவர் நம்ம கூட இருக்காருங்கிறத அவரே நமக்கு காட்டினாதான் புரிஞ்சிக்க முடியும். அவன் அருளாலே அவன் தாழ் வழங்கி இல்லையா? நம்ம முயற்சிங்கிறது இருக்குது இல்லைங்கள. ஒரு பகவான் என்ன பண்ணுறார், நம்மளை முயற்சியும் எடுக்க வைக்கிறார், அவர் கிருபையும் பண்ணி நம்மளை என்ன பண்ணுறார், கரையும் சேர்க்கிறார். மூணுமா அவரே இருக்கார் இல்லையா? படைத்தல் காத்தல் அழித்தல் மாதிரி இதை மூணையும் நமக்காக அவர் செய்கிறார். கிருபையும் பண்ணுறார், முயற்சியும் அவரே இருக்கார். எந்திரி எந்திரி நாமா சொல்லணும்னு எழுப்பி விடுறதும் அவர் தான், கிருபை பண்ணுறதும் அவர் தான், நாமா சொல்லுன்னு கிருபை பண்ணுறதும் அவர் தான், அந்த நாமத்தோடு நம்மளோட கலந்து அவரும் சேர்ந்து சொல்லி முடிச்சு கொடுக்குறதும் அவர் தான். இந்த எது நடந்தாலும் அது கடவுளின் கிருபையால் நடக்கிறது, அது உனக்கு தேவையானது, அது ஆசீர்வாதமாக ஏற்றுக்கொள்ளனா என்ன அப்படின்னா சரணாகதம், பகவானை சரணடை அப்படிங்கிறதா இதோட பெரிய தத்துவமே. அப்போ நம்ம இது பார்க்குறோம், எது நடந்தாலும் ஏற்றுக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இதை பகவானுக்கே ஆட்கொண்டு பகவானுக்கே தொண்டு செய்வேன், பகவானுக்கே நானே நானாவேன் அப்படிங்கிறத எப்படி கொண்டுறது அப்படின்னா அக்செப்ட் பண்ணுவோம், ஏற்றுக்குவோம். சாமி எனக்கு ஏதோ ஒன்று செய்கிறாங்கன்னா அது நல்லதுக்கு, சாமி தான் எல்லாத்தையும் நடத்துகிறாங்க, எல்லாத்துலேயும் பகவானோட பேரை கொண்டு வருவோம். நான் சொன்னேன் இல்லையா, யாராவது நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் கொண்டா யோகிராம் சுரத்குமார் பார்த்துக்கலாம், யோகிராம் சுரத்குமார் thank you, Yogiram Suratkumar வாங்க, யோகிராம் சுரத்குமார் நல்லது நடக்கும். இப்படியே சொல்லி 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 பழக ஏற்றுக்கிற தன்மை தானாக வந்துடும். அதுக்கு உனக்கு தேவையானது அப்படின்னா எந்த யாருக்கும் ஒரு ஒரு துறையை பார்ப்போம், ஒரு விளையாட்டு துறையினே எடுத்துக்குவோம். அதில் ஓட சொல்கிறாங்க. இன்னைக்கு ஓடுற காம்படிஷன் நடக்குது. ஒரு பையன் ஓட்ட பந்தயத்தில் அப்படி ஒரு சூப்பராக இருக்கான், ஃபஸ்ட்டு வந்துடுறான். அந்த பையன்கிட்ட போய் பேட்டி கேட்குறோம், தம்பி நீ எப்படிப்பா ஃபஸ்ட்டு வந்துக்கிட்டே இருக்க ஓட்ட பந்தயத்துலன்னா, அவன் சொல்கிறான், நான் கடந்து வந்த பாதை மிகவும் கடுமையானது அப்படிங்கிறான். ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிறதே அப்படி எடுத்து வைக்கிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த ஓட்டப்பந்தயத்துக்கு நான் அப்படி ஒரு உணவை மேற்கொள்ளணும், அப்படி ஒரு எக்ஸசைஸ் பண்ணி என் பாடியை நான் வருத்திக்கிடணும், இதெல்லாம் நான் பண்ணி டெய்லி காலையில் எழுந்திரிச்சு ஓட்டப்பந்தயம் ப்ராக்டிஸ் பண்ணி டெய்லி இவ்வளோ மைல் தூரம் ஓடின பிறகு தான் எனக்கு என்ன ஆகுது, நான் வந்து இதை இலக்கை அடையிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படி பார்த்தா நமக்கு இந்த கஷ்டமெல்லாம் எதுக்கு அப்படின்னா பகவான் அடையக்கூடிய ஓட்ட பந்தயத்தில் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இது அர்த்தம். அப்போ பகவான் அடையக்கூடிய ஸ்டெப் எடுத்துக்க வைக்கும் போதே நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன துக்கங்கள், சின்ன சின்ன தடங்கல்கள் வர்றது எல்லாம் என்ன அப்படின்னா நம்ம அந்த ஓட்டப்பந்தயத்தில் பகவான் அடையக்கூடிய அந்த ஓட்டப்பந்தயத்தை ஓடக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம அவர் பக்கத்திலே இருக்கார். நம்ம அவர் பக்கத்திலே இருந்து நம்மளை என்ன பண்ணுறார், தேத்துறார். அவரே அவராக இருந்து நமக்காக ஓடி நமக்காக எல்லாத்தையும் செஞ்சு நம்மளை வெற்றியும் பெற வைக்கிறார் அப்படிங்கிறது தான் அது நமக்கு தேவையானது. அதை ஆசீர்வாதமாக ஏற்றுக்கொள்ளலாம். சிம்பிள், ரொம்ப சிம்பிள். சாமி உங்கள் கிரேஸ், சாமி உங்கள் கிரேஸ், சாமி உங்கள் கிரேஸ்னு எல்லாத்தையும் ஏற்றுக்கிற பக்குவம் நமக்கு எப்படி கொண்டுறது, அதுவுமே அவரோட கிருபை தான். அவர்கிட்ட வேண்டதை தவிர எதுவுமே நம்மளால் முடியாது. குருஜி அழகாக சொல்வார், ப்ரேயரை வை. எப்படி ப்ரேயர் வை அப்படின்னா அது அவரே சொல்லி கொடுக்குறார். குருஜி என்ன சொல்கிறார் அப்படின்னா, கடவுள் உன் முன்னாடி தோணினார்னா என்ன நீ வேண்டணும், என்ன நீ கேட்கணும்னு குருநாதர் அழகாக சொல்லி கொடுக்குறார். இப்படி ஒரு குருநாதர் இருந்தால் எதுனாலும் ஏற்றுக்கலாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அதுக்கு குருஜி என்ன பதில் சொல்கிறார், இறைவன் உன் முன்னாடி தோன்றினால் நீ என்ன கேட்ப அப்படிங்கிறார். அப்படின்னா நாங்கள்லாம் திரு திருன்னு முழிக்கிறோம். அப்போ குருஜி என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதை நானே சொல்லி கொடுக்குறேன், என்ன செய்ய அப்படின்னா எனக்கு குருநாதருடைய சத்சங்கத்தை கொடு, குருநாதருக்கு உட சத்சங்கத்தை கொடு, குரு கிருபையை கொடுன்னு கேளு இறைவன்ட்ட அப்படின்னு கேட்குறார். ஏன் அப்படின்னா நம்ம அச்சு புச்சுன்னு ஏதோ கேட்க போய் இறைவன் பாதியிலே மறைஞ்சிட்டான்னா என்ன ஆக அப்படிங்கிறார். ஏன்னா குரு அருள் கிடச்சிட்டா எல்லாமே தானே வரும். அதில் எல்லா பாடல்களும் அதானே சொல்லுது. குருவுடைய பாடல்கள்லாம் என்ன சொல்லுது, குரு அருள் கிடைச்சா மற்றதெல்லாம் தானே வரும், வந்து சேரும் இல்லையா? அதுக்குரிய பொறுமையை நமக்கு அவர் தான் கொடுக்கணும், பொறுப்பை நமக்கு அவர் தான் கொடுக்கணும், எல்லாத்தையும் அவர் தான் கொடுக்கணும். குருஜி அதுதான் அழகான ஒரு பாடல் சொல்கிறார். மனோபலம் எனக்கருள்வாய் மனோகரா, மகத்தான மனோபலம் எனக்கருள்வாய். அப்படின்னா என்ன அப்படின்னா, மனோபலம் எனக்கு கொடு, கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கிற சக்தியை நீ கொடு, எனக்கே நீயா இருந்து நான் வந்து கஷ்டம் வரத்தில் தோண்டு விழாமல் என் நாமம் இருக்குன்னு என்னை தூக்கி விடு, நாமம் சொல்ல வை, நாமத்தை நீயே சொல்ல வச்சு நீயே என்னை கரை தேத்து அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு ப்ரேயரை வச்சு நம்ம அவரோட ஆசீர்வாதத்துக்கு எப்பயுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நம்ம கொண்டு வருவோம். என்றைக்கும் இறைவனை திட்டாமல் இறைவன் செய்வதெல்லாம் நன்மைக்கே நமக்காகத்தான் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். லைஃப்பில் எப்பயுமே ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும்போது பாசிட்டிவாக எடுத்துக்கணும், பாசிட்டிவாக எடுத்துக்கணும்னு இன்றைக்கி எத்தனையோ ஒரு அரங்கங்களில் நிறைய அறிஞர்கள் பேசுகிறாங்க. Positive thinking, positive thinking, what is this positive thinking அப்படின்னா என்ன அப்படின்னா, நேர்முறையான சிந்தனை. எது நேர்மறையான சிந்தனை? எதனாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுறதா நேர்மறையான சிந்தனை? இல்லை. வாங்கிக்கிற வசவுனாலும் இது எதுக்காக எனக்கு கிடச்சிருக்கு, அந்த வசவை வச்சு நான் எப்படி முன்னேறி காமிக்கணும் அப்படின்னு கொண்டு வரணும். எல்லாத்தையும் கேட்டுக்கிடணும். அதுக்குரிய வழிகாலையும் கண்டுபிடிச்சி வெற்றியை நோக்கி போகிறது தான் நம்மளோட உண்மையான பயணம். ஒரு ஒரு இடத்துலையும் நமக்கு பகவான் நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துவார் அப்படிங்கிறது சர்வ நிச்சயம். இல்லைன்னா குருநாதர் இப்படி ஒரு வாசகம்லாம் நமக்கு கொடுக்கவே மாட்டார். எடுத்துக்கோ, ஏற்றுக்கோ, ஏற்றுக்கோ, ஏற்றுக்கோன்னு ஏன் சொல்கிறார்? குருங்கிறவர் எல்லாருமே ஒன்று தான். நம்ம வேணால் இன்றைக்கி சொல்லலாம், முரளிதர சுவாமிஜி, யோகிராம் சுரத்குமார், ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா இப்படின்னு குருநாதரை பல பேர் பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் எல்லாரும் ஒரே விஷயத்தை தான் திருப்பி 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 சொல்கிறாங்க. என்ன? இறைவன் நாமத்தை சொல்லு, இறைவன் நாமத்தை சொல்லு, உன்னுடைய கேள்விக்கு பதில் தெரியும், இறைவன் நாமத்தை சொல்லு, இறைவன் நாமத்தை சொல்லுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சதா போதனையே என்ன அப்படின்னா, நாமத்தை சொன்னால் தெளிவு கிடைக்கும், நாமத்தை சொன்னால் கிருபை புரியும், நாமத்தை சொன்னால் எல்லாத்தையும் ஏற்றுக்கிற பக்குவம் வரும், நாமத்தை சொன்னால் ஆசீர்வாதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வரும். எப்பயுமே அதுதான் தெளிவாக நமக்கு முடிவெடுக்க சொல்லும். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு அருள் சிந்தித்தல் தாமே அப்படின்னு சொல்லி என் உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி. யோகிராம் சுரத்குமார் மகராஜ் கி ஜெய். ஜெய் யோகிராம் சுரத்குமார்.